இறைவா நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி நேயர்களே, இந்த ஆண்டு 2026 எப்படிப்பட்ட மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான இந்த ஆண்டை ப்ரெடிக்ட் பண்ணி சொல்றதுக்காக தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
2026 கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள், ஏற்றங்கள்?
ரொம்ப நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், வாக்கில் கவனம் வேண்டும்.
நிதானம்,
நான் அவனுக்கு உதவுறேன் இவனுக்கு உதவுறேன் ஏதாவது கோபத்தில் திட்டுறேன் அந்த வேலையை வச்சுக்கூடாது. தட்டி கொடுத்து போகணும். கூட இருக்கிறவங்கள வந்து அரவணைச்சு போகணும். அதுலேயும் குடும்பம், மனைவி, மக்களோட விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா உங்கள் கௌரவம் பாதிக்கும். நரம்பு சம்பந்தமான, வயிறு சம்பந்தமான, வருமானங்கள் இழப்பு சம்பந்தமான தேவையில்லாத பழிச்சொற்கள், அதனால் கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் வந்து தீரும். இந்த இரண்டாம் இடத்துல வந்து சனியும் செவ்வாயும் சேரும் காலம். பயணத்தில் கவனமாக இருக்கணும். அது வெளிநாடு பயணமோ உள்ளூர் பயணமோ, பக்கத்துலேயே ஒரு தெருவுக்கு போயிட்டு வரீங்கன்னா கூட பைக்கில் போனால் கூட ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு சேஃபாக போகிறது நல்லது. நீங்கள் எப்படி வேணாலும் போகலாம், ஆனால் எதிர்க்க வர்றவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா
ஆகவே மிக கவனமாக இருக்கணும்.
சார். நிதானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லும் போதே தெரியுது, சில முடிவுகள்ல தீர்க்கமா இருக்கணும், ஆனா கவனமான ஒரு முடிவா அதை எடுக்கணும், இல்லைன்னா அது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு. அப்ப எந்தெந்த முடிவுக்குள்ள போகும்போது நிதானம் தேவை, கவனம் தேவை.
பிடிவாத குணம் விட்டுடணும். நான் தான் கரெக்ட், எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற அந்த மனோபாவத்தை விடணும். அடுத்தவங்க சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்கணும். ரெண்டாவது, அவனுக்கு உதவுறேன் இவனுக்கு உதவுறேன் எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்கிற மாதிரி பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு கன்சல்டேஷனில் இருந்துக்கிட்டு நீங்களாக எதுவும் பண்ணுறது சரியில்லாத பிரச்சனை. ஊர் விட்டு ஊர் போனால், இடம் விட்டு இடம் மாறினால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சில நேரங்களில் சில பிரிவுகள் கூட மன நிம்மதியை தரும், சந்தோஷத்தை தரும்.
ஆமா, கண்டிப்பா.
ஆகவே நீங்கள் பிரிஞ்சு ஊரை விட்டு ஊர் போகிறது நல்லது.
ஓகே சார், இப்போ குரு, சனி, ராகு கேது பெயர்ச்சி, இதனுடைய நகர்வுகள் இப்ப இவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்படுது? ஏன்னா கொஞ்சம் நிதானமா வேற இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப இவங்களுடைய பெயர்ச்சி பலன்கள்.
இல்லை, இப்போது நம்ம அவங்களுக்கு வந்து நீங்கள் தனித்தனியாக சொல்லு அப்படின்போது நான் குரு பார்வை இல்லைன்னு சொல்ல வேண்டியதாக இருக்கும். சனீஸ்வரர் குடும்பமாக்கு தனஸ்தானத்தில் இருக்காருன்னு சொல்ல வேண்டியதாக இருக்கும். சனி வக்கரத்துக்கு போறாருன்னு சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஆனால் நான் இப்படி நெகட்டிவாக சொல்கிறத விட அதில் உள்ள பாசிட்டிவாக நம்ம கவனிக்கணும். உங்களுடைய கும்பத்துக்கு உண்டானவர் தான் சனீஸ்வரர். அவர் இரண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு அதிபதி குருவோட வீட்டில் போகிறார். ஆகவே அவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்க மாட்டார். கடுமையாக உழைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த உழைப்புக்கேற்ற உயர்வு வராது, உழைப்புக்கேற்ற ஊதியம் வராது, உழைப்புக்கேற்ற லாபம் வராது.
கும்பம் இல்லற வாழ்க்கை, கணவன் மனைவி, இல்ல திருமண தடை நீங்கி திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ஆண் பெண், இவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்க போகுது?
கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, ஏற்கனவே திருமணமானவர்கள் கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
கண்டிப்பா.
சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை விட்டுறது நல்லது.
கொஞ்சம் உங்களுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அந்த நேரத்தில் எழுந்து கோவிலோ குளத்துக்கோ எங்கேயாவது கொஞ்சம் தூரம் போயிட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது. பசங்களுக்கு நீங்கள் தயவு செஞ்சு புத்தி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு வெளிநாடு வேண்டாம், உள்நாடு வேண்டாம், நீங்கள் இந்த படிப்பு எடுத்து படிங்க, அந்த படிப்பு எடுத்து படிங்கன்னு அட்வைஸ் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கே இப்போ அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. சைன் பண்ணுறது, டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணுறது, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில் பண்ணும்போது முழு டாக்குமெண்ட்டையும் படிங்க. நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்க, உங்கள் பிஏ படித்தாங்க, உங்கள் செக்ரட்டரி படித்தாங்க அப்படின்னா அதை இத்தனை நாள் நம்பினாலும் பரவாயில்ல, இப்போ வந்து நீங்கள் அதை முழுமையாக படித்து அதுக்கப்புறம் சைன் பண்ணுங்க.
இந்த நிதானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைங்கும் போது எனக்கு இந்த தொழில், வியாபாரம் இல்ல வேலை, இதுல இருக்கக்கூடியவங்க என்னென்ன விஷயங்களை நிதானமா இருக்கணும், எப்படி கையாளணும்?
இருக்கிறத உருட்டிட்டு போங்க ஆமாம், இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க, விட்டு கொடுத்து போங்க, பொறுமையாக இருங்க, புதிய முயற்சிகளை தள்ளி போடுங்க.
இந்த வருஷம்.
ஒரு வருஷம் போகட்டும், பிறகு பார்ப்போம்.
கண்டிப்பா. அப்போ நாங்க நிச்சயமா இந்த கோயிலுக்கு போகணும். ஏன்னா நீங்க சொல்லும் போதே எங்களுக்கு தெரியுது கொஞ்சம் நாங்க கவனமா தான் இருக்கணும். அப்ப என்ன மாதிரியான கோயில்கள், வழிபாடுகள் இல்ல பரிகாரங்கள் சில நன்மைகளை ஏற்படுத்தி தரும்?
திருநள்ளாறு அப்படிங்கிற சனீஸ்வரர் ஸ்தலத்துக்கும், அதே மாதிரி திருப்பாம்புரம் அப்படிங்கிற நாகஸ்தலத்துக்கும் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா முதல்ல செலவுகள் கட்டுக்குள்ள அடங்கும், எதிரிகள் தொல்லை போகும், மனோகிலி மனோபயம் போகும், தேவையில்லாத மனஸ்தாபங்கள், வழக்கு வியாஜியங்கள் கண்ட்ரோலாக இருக்கும். மொத்தத்தில் மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். அந்த குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேரும் காலத்தில் கொஞ்சம் நான் 2 வீலரில் போகிறேன், 4 வீலரில் நானே வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறேன் சார் அப்படின்னு லாங் டிரைவ் போகிறேன், அதெல்லாம் இல்லாமல் டிரைவரை போட்டுக்கிட்டு, அது கூட பகலில் இல்லை, பகலில் போகிறது நல்லது. அப்படி செஞ்சிங்கன்னா ஆயுள் ஆரோக்கியத்தோட நிம்மதியாக வாழலாம்.
இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மாணவர்களுக்கு, ஏன்னா நீங்க நிதானம் கவனம் அப்படிங்கும்போது பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களா இருக்கலாம், இல்ல வெளிநாடு போய் படிக்கலாம்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்களா இருக்கலாம், அவங்க எல்லாம் எதுல நிதானமா இருக்கணும், பொறுமையா கவனமா இருக்கணும்?
இந்த கேர்லெஸ், அதே மாதிரி ஆமாம், நான் நைட்டு 12 மணி வரைக்கும் படிக்கிறேன் சார்.
கவனக்குறைவு.
ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் நான் 12 மணி வரைக்கும் படிக்கிறேன் சார், நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு 12 மணி வரைக்கும் படிச்சீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் போய் தூங்குவேன். அதனால் முதல்ல ரெஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லது. நல்லா தூங்குங்க சார். காலையில் எழுந்து படிங்க. காலையில் 4:30 மணிக்கு எழுந்துருங்க, 3 மணிக்கு எழுந்துருங்க. காலையில் எழுந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தூக்க கலக்கம் இருக்காது. இரவில் வந்து இல்லை அப்படின்னா தூக்க கலக்கம் இருக்கும். ரெண்டாவது, காலையில் படிக்கும்போது நீங்கள் படித்தது எல்லாம் பிரெயினில் போய் உட்காரும். மறுநாள் காலையில் நீங்கள் எழுதும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எக்ஸாம் போயிட்டு வந்து திருப்பியும் படுத்து தூங்கலாம். அதே மாதிரி மறுநாள் விடிய காலையில் திருப்பியும் அடுத்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆகவே கேர்லெஸ் மிஸ்டேக்கை விடுங்க. இந்த மாதிரி முறையில் படிக்க ஆரம்பிங்க, நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன். All the best.